வணக்கம் நண்பர்களே. அண்மை செய்திகளில் israel பாலஸ்தீன பிரச்சனையில் தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு பார்த்துட்ருக்குறோம். நேற்று நடந்த ஒரு புதிய முன்னேற்றம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் முறையாக பைடன் வந்து நம்ம நெத்தன்யாவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்கிறார். இது ஒரு புதிய முன்னேற்றம். என்னென்னா, நேற்று ஐநா சபையில் 4ஆம் முறையாக இஸ்ரேலில் வந்து சீஸ் ஃபயர் கொண்டு வரணும்னு மறுபடியும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறாங்க. வழக்கம் போல் அந்த தீர்மானத்தை வந்து நெத்தன்யாகு கண்டுக்க போகிறதில்ல, அது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அவர் வந்து விடமாட்டோம், நாங்கள் சண்டையை தொடர்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அதற்கு எதிராக பைடன் வந்து ஒரு முதல் முறையாக இந்த போர் ஆரம்பித்து இன்றைக்கி தேதியோட கிட்டத்தட்ட 60 நாளைக்கு மேலே ஆயாச்சு. இவ்வளவு நாட்களில் முதல் முறையாக பைடன் வந்து அமெரிக்காவின் சார்பாக ஒரு எச்சரிக்கை விட்டுருக்கார். அதுக்காக உடனே இவர் நெத்தன்யாகு தூக்கி போட்டு மீச்சிட்டாரா அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை ஆயுத சப்ளை எல்லாம் நிப்பாட்டினாருன்னா அதுவும் கிடையாது, எதுவுமே நிப்பாட்டல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போன வாரத்தில் ஹனுக்கா அப்படின்னு சொல்லி அவர்களோட யூதர்களின் பண்டிகை ஒன்று. அந்த பண்டிகைக்கு வந்து ஒரு வேடிக்கையாக ஒரு கதை சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்கிற மாதிரி அவங்களும் ஒரு வேடிக்கையான ஒரு கதை, அதாவது ஒரு நமக்கு வேடிக்கையாக இருக்கும் அப்படின்னு வச்சுக்கிங்களேன். என்னென்னா, ஏதோ ஒரு விழாவின் போது வந்து அவர்கள் விளக்குகளை ஏற்றி வச்சாங்களாம். அந்த 7 விளக்கு ஏற்றி வைக்கிறதுன்றது ஒரு கணக்கு உண்டு யூதர்களில். இந்த பார்த்துருப்பீங்க, இப்படி வளை வளைவாக இருக்குமே, அதில் அந்த 7 விளக்குகளை ஏற்றி வச்சுருந்தாங்களாம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி வச்சுருந்தாங்களாம். அந்த எண்ணெய் இருந்த கொஞ்சோண்டு இருந்த எண்ணெயே வந்து 15 நாளும் எரிஞ்சிக்கிட்டே இருந்தது. அதுவே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் அப்படின்னு சொல்லி அதை வந்து இந்த ஹனுக்கான்னு ஒரு பண்டிகையாக கொண்டாடுவார்கள். அதில் நிறைய எண்ணெயில் தயார் செய்த பலகாரங்களை எல்லாம் செஞ்சு சாப்பிட்றது, நம்மளை மாதிரி அதிரசம்லாம் சுட்டு சுட்டு சாப்பிடுவாங்க போல இருக்குது. அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும். இதற்கு அமெரிக்காவில் வெள்ளை மாளிகையில் அந்த விழாவுக்கான ஒரு விருந்தும் நடந்திருக்கு. யூதர்களை எல்லாம் அழைச்சு அமெரிக்க அதிபரே வந்து அந்த ஹனுக்கா பண்டிகையை அங்கே கொண்டாடுவதற்கு தொடங்கி வைத்திருக்கிறார். அந்த பண்டிகையின் போது அவர் பேசினது என்ன பேசியிருக்கிறாருன்னா, அக்டோபர் 7 நடந்த அந்த துயர சம்பவத்தை தொடர்ந்து யூதர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கும் நஷ்டத்திற்கும் ஈடுகட்டும் விதமாக அமெரிக்கா தொடர்ந்து ஆயுத உதவிகளை இஸ்ரேலுக்கு செய்யும், நம்ம நிப்பாட்ட போகிறதெல்லாம் இல்லை அப்படின்னு அவர் போன வாரம் தான் பேசியிருந்தார். இன்னைக்கு வேற வழி இல்லாமல் அவர் பேச வேண்டியதாயிடுச்சு. இன்னைக்கு அவர் வேற வழி இல்லாமல் பேச வேண்டியதாயிடுச்சு. ஏன்னா ஐநா சபையில் இந்த 4வது முறையாக ஒரு தீர்மானத்தை போட்டு israel சீஸ் ஃபயர் கொண்டாடணும், gaza பகுதியில் இதை தாண்டி அவர்கள் ஆயுதம் ஏந்தி சண்டை போடக்கூடாது, எதாக இருந்தாலும் பேசணும், சண்டையை உடனடியாக நிப்பாட்டுங்க அப்படின்னு இஸ்ரேலுக்கு எதிராக மறுபடியும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. சுமார் 190 நாடுகளுக்கு மேலே கலந்துருக்காங்க. பெரும்பான்மை ஓட்டுகளோடு அந்த தீர்மானம் பாஸ் பண்ணப்பட்டது. இப்போது இவருக்கும் ஒரு அச்சம் வந்திருக்கும், என்னடா இது, நம்ம தொடர்ந்து நம்ம மட்டும் தனித்து விடப்படுகிறோமோ, ஏன்னா பெரும்பாலாக உலக மக்களின் பார்வையும் சரி, உலக நாடுகளின் பார்வையும் சரி, ஹமாஸுக்கும் காசா பகுதியில் வாழும் மக்களுக்கு ஆதரவாக, ஹமாஸுக்கு ஆதரவுன்னு சொல்கிறத விட காசா பகுதியில் வாழும் பொதுமக்களுக்கு ஆதரவாக திரள்ன்றதை பார்க்குறாரு. அமெரிக்காவிலேயே பொதுமக்கள் வந்து பாலஸ்தீன பொதுமக்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் நாளொரு போராட்டமும் பொழுதொரு ஆர்ப்பாட்டமும் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படின்றப்போ இவருக்கும் ஒரு அச்சம் வந்திருக்கு. அந்த அச்சத்தின் காரணமாக முதல் முறையாக இவர் வந்து இஸ்ரேலை கண்டிக்கிறார். உங்கள் இழப்புகள் எந்த அளவுக்கு கொடுமையானதோ அதற்கு கொஞ்சமும் குறைந்ததல்ல பாலஸ்தீன மக்கள் படுகொலை செய்யப்படுவது, அதை உடனடியாக நிறுத்த வேண்டும் அப்படின்னு வாய் திறந்து இன்னைக்கு தான் முதல் தடவையாக சொல்லியிருக்கார். இதற்கு பதில் நெத்தன்யாகு என்ன சொல்லிட்டாருன்னா, சிம்பிளாக சொல்லிட்டார் ஒரே வார்த்தையில், we have a disagreement அப்படின்ட்டார். எங்கள் இருவருக்கும் கருத்து வேறுபாடு. எப்படிலாம் பேசுகிறாங்க பாருங்களேன். பொதுமக்களை கொல்றடா அப்படின்னு சொல்லி உனக்கு ஆயுதம் சப்ளை பண்ணுற உங்கள் அண்ணனே சொல்கிறான், ஆனால் நீ என்ன சொல்கிற, எங்கள் இருவருக்கும் இடையே இருப்பது கருத்து வேறுபாடு தான், ஆனால் நாங்கள் இருவரும் ஒரே திசையில் தான் பயணிக்கிறோம்னு அர்த்தம். இதுக்கு வேற ஒன்றுமே அர்த்தம் கிடையாது. ஆக இதை சொல்லிட்டு இன்னொன்று வேற இருந்தாலும் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஆஸ்லோவில் நாங்கள் செய்த தவறை மீண்டும் செய்ய மாட்டோம் அப்படின்னு இருக்கார். அது என்ன ஆஸ்லோவில் தவறு செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தா, ஆஸ்லோ ஒப்பந்தத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா PLO, அதாவது யாசர் அராஃபாத்தோட அமைப்பு, அவர்களும் ஆயுதம் தாங்கிய போராட்டம் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடி வெளு வெளுன்னு வெளுத்தாங்க. அப்போது இஸ்ரேலே இல்லாமல் போயிருக்கும். அந்த ஆஸ்லோ ஒப்பந்தம் மட்டும் போடாமல் இருந்திருந்தால் இஸ்ரேல்ன்ற ஒரு நாடே இல்லாமல் மொத்தமாக முடிஞ்சிருக்கும் அன்றைக்கே கணக்கு. அப்போ வந்து எல்லாத்தையும் போய் கெஞ்சி கூத்தாடி நீங்கள் வந்து பேசுங்க பேசுங்க பேசுங்கன்னு எல்லாத்தையும் பேச சொல்லி அதுக்கப்புறமா பேசி சரி இனிமேல் வந்து இஸ்ரேல்ன்ற நாடு இருப்பதாக ஏற்றுக்கொள்கிறோம், அதே போலவே PLO வந்து தன்னுடைய ஆயுதங்களை கீழே போட்டுடணும், இனிமேல் ஆயுதத்தோடு அவர்கள் பேசக்கூடாது, ஜனநாயக முறைப்படி வாங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பேசி ஈசி சமாதானப்படுத்தி சரி பண்ணி அதுக்கப்புறம் தான் israel வந்து மறுபடியும் தன்னை கட்டமைத்து கொள்ளவே முடிஞ்சது. இல்லைன்னு சொன்னான்னா அன்னைக்கே வந்து ஆஸ்லோ ஒப்பந்தத்துக்கு முன்னாடியே இவங்க கணக்கு முடிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த கணக்கு முடியாமல் தப்பிச்சு அப்படின்றத உண்மையை மறைத்து விட்டு இப்போ benjamin netanyahu என்ன சொல்லிட்டு இருக்காரு, நாங்கள் தான் ஏதோ தப்பு பண்ணி போனால் போதுன்னு விட்டு கொடுத்துட்டோம், அன்னைக்கு விட்டு கொடுத்ததுனால தான் இப்படி இன்னைக்கு hamas மாதிரி கிளம்பி வந்திருக்காங்க அப்படின்னு. உண்மை என்னன்னா PLO வந்து உன் கணக்கை முடிச்சிருப்பான், உன் கணக்கை முடிக்காமல் விட்டது தப்பாக போச்சுன்ற மாதிரி அன்னைக்கு அந்த ஆஸ்லோ ஒப்பந்தத்தை வச்சு நீ தப்பிச்சுக்கிட்டேன்றதை மறைச்சிட்டு ஆஸ்லோ ஒப்பந்தத்தில் செய்த தவறை நாங்கள் மீண்டும் செய்ய மாட்டோம்னு சொல்லியிருக்கிறேன். இது எவ்வளோ பெரிய கேடுகெட்ட தனம்னு பாருங்க. இதையெல்லாம் தாண்டி மூணாவது செய்தி என்னென்னா, நம்ம ஏற்கனவே நம்ம சொன்னோமே கடல் நீரை வந்து டனலுக்குள்ளே அனுப்ப போகிறோம் அப்படின்னு, அந்த வேலையை தொடங்கி விட்டார்கள். இதை வந்து யார் சொல்கிறாங்கன்னா வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்லையே வந்துருச்சு. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து ஒரு முன்னணி பத்திரிகைகளில் அதுவும் ஒன்று உங்களுக்கே தெரியும். அதில் வந்து செய்தியாகவே வந்திருக்கு, இது மாதிரி கடல் நீரை டனலுக்குள்ளே அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு. இதை வந்து இஸ்ரேலிய இராணுவத்திடம் கேட்டபோது அவர்கள் அதை எதையும் உறுதி செய்யவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. அதை பற்றிலாம் எங்களுக்கு தெரியாதுன்ற மாதிரி அப்படியே கம்முன்னு விட்டாங்க, நோ கமெண்ட்ஸ் அப்படின்ட்டு போயிட்டாங்களாம். ஆனால் இது செய்ய தொடங்கி விட்டார்கள் அப்படின்றதோட இதை எங்கேருந்து நம்ம புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைடனோட பேட்டியிலேருந்து தான் புரிஞ்சிக்க முடியுது. பைடன் வந்து என்ன பேட்டி கொடுத்துட்டாரு, அப்படி நீ israel இராணுவம் வந்து உள்ள தண்ணீரை நிரப்புவதாக இருந்தால் முதல் வேலையாக அங்கே அந்த டனலில் பிணைக்கைதிகள் இருக்காங்களா இல்லையான்றதை பற்றி உறுதி செய்யாமல் செய்யாதீங்க, உறுதி செஞ்சுட்டு அப்புறமா செய்யுங்க அப்படின்னு இருக்கிறார். அப்போ இவர் வந்து அது israel இராணுவம் அந்த தண்ணீரை உள்ளே நிரப்பக்கூடிய வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நாம் புரிஞ்சிக்க முடியுது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அந்த டனலுக்குள்ளே தண்ணி போனால் என்ன நடக்கும், மொத்த காசாவும் பாலைவனமாக மாறிவிடும். அதுக்கு பிறகு அதில் வந்து எதுவுமே பண்ண முடியாது. அதாவது இவர்களுக்கு நோக்கம் வந்து ஹமாஸை பிடிப்பதெல்லாம் இல்லை. நம்ம அதான் ஏற்கனவே சொன்னோமே, hamas வந்து சுமார் 180 கேரியர் வெஹிக்கிளை காலி பண்ணியிருக்காங்க. இராணுவ வீரர்களை போக்குவரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த வாகனங்களை 180 வாகனத்தை அழிச்சிருக்கிறாங்க கடந்த 10 நாளில். அப்படி இப்போ கணக்கு போட்டோம்னா கிட்டத்தட்ட 1800 பேர்கிட்ட செத்துருப்பாங்க போர் வீரர்கள். அப்போ இந்த கடுப்புக்கு அந்த பகுதியே நாசமாக போனாலும் பரவாயில்ல, ஏன்னா குடி தண்ணியே கிடைக்காதுங்க, அதான் பிரச்சனை. இந்த கடல் நீர் உள்ளே வந்துருச்சுன்னா அப்படின்றது வந்து, இந்த கடல் நீர் உள்ளே வந்துருச்சா இல்லையா அப்படின்றது வந்து எங்கே இருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். திருவல்லிக்கேணி பகுதியில் போய் பார்த்தீங்கன்னு வைங்களேன், போர் போட்டிங்கன்னா போர் தண்ணி வந்து அப்படியே கடல் தண்ணியாக தான் வரும். அந்த கடல் தண்ணி எவ்வளோ உப்பாக இருக்குமோ அந்த உப்போட தான் திருவல்லிக்கேணி முழுசுமே வந்து இப்போதைக்கு நான் சொல்கிறதே வந்து நான் கடைசியாக திருவல்லிக்கேணியில் இருந்தது வந்து 2005 2006 அந்த காலகட்டம் தான். அப்போவே வந்து கடல் தண்ணி உள்ளே வந்துருச்சு. இப்போ இன்னும் கூட மோசமாயிருச்சா என்னன்னு தெரியல. மேபி இந்த மழை நீர் சேகரிப்பு எல்லாம் அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் எதுவும் மாறி இருக்கான்னு தெரியல. அப்போது கடல் தண்ணி வந்து இங்கே போர் போட்டு நிறைய தண்ணியை உறிஞ்சதுனாலேயே கடல் தண்ணி உள்ளே வந்துருச்சுன்னா வந்து நிலத்தடி நீர் பூரா உப்பாகி போச்சு. அப்படின்றப்போ நேராக கடல் தண்ணியவே கொண்டாந்து ஊருக்குள்ளே விட்டோன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. அந்த gaza பகுதியில் அது வந்து 10 லட்சம் பேர் வசிக்க வேண்டிய இடம். ஆனால் கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் இருக்காங்க. அது போக நின்று நிறைய பேர் அகதிகளாக அகதிகள் முகாம் அது இதுன்னு எல்லா இடத்துலையும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்திற்கு இன்னும் நீ கடல் தண்ணியெல்லாம் உள்ளே கொண்டு போய் விட்டேன்னா அந்த நிலப்பகுதியே நாசமாக போய் மக்கள் உயிர் வாழ தகுதி இல்லாத ஒரு நிலமாக மாறப்போகுது. அப்போ இயற்கை ஆர்வலர்கள்னு எத்தனை பேர் கிளம்புறாங்க, எவனாவது அதுக்கு ஏதாவது எதிர்ப்பு குரல் கொடுத்தார்களா அப்படின்னா ஒருத்தரும் ஒன்றும் வாயை திறந்த மாதிரியே தெரில.
அப்போ மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய நகரம், ஒரு 40 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட ஒரு பெரிய ஊரை வந்து மொத்தமாக பாலைவனமாக மாற்ற போகிறாங்க. அந்த பகுதியில் யாருமே குடியே இருக்க முடியாதுன்ற அளவுக்கு மாற்ற போகிறாங்க இவர்களின் கையாலாகத்தனத்துக்கு. நீ வீரனாக இருந்தால் போக வேண்டியதானே சுரங்கத்துக்குள்ளே, உள்ளே போய் சண்டை போடு. சண்டை போடுறதை விட்டுட்டு கடல் தண்ணியை விடவா, கேஸ் விட்டு கொல்லவா அப்படின்னு பிளான் பண்ணுற. அதான் சொன்னேன், 139 பணைய கைதிகள் செத்தாலும் பரவாயில்லன்னு முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு. ஏன்னா கடல் தண்ணி உள்ளே போனால் hamas போராளிகள் மட்டும் சாக போகிறது இல்லையா, பணைய கைதிகளும் சாவாங்கல்ல. ஆனால் அதற்கு கண்டிப்பாக hamas வந்து வேறு ஒரு பதிலடி வச்சுருப்பாங்க, இல்லைன்னா அதுக்கு ஏதாவது வழி வச்சுருப்பாங்க, வழி வைக்க இல்லாமல் இருக்காது. இவர்களின் போக்கு மேலும் மேலும் மடத்தனமாகவும் முட்டாள்தனமாகவும் இருக்குது அப்படிங்கிறதான் பார்த்தோம். அன்னைக்கு கூட நம்ம ஒரு இது காமிச்சோம் பார்த்தீங்களா, ஒரு டெபிட் கார்டை காமிச்சு சொன்னோம்னா எக்ஸ்பைரி ஆன டெபிட் கார்டெல்லாம் போட்டுருக்காங்கன்னு. இப்போ ஒரு வீடியோ போடுறோம் பாருங்க.
765 and ask for Yahya Sinwar. Tell Hamas to put down their arms, turn themselves in, and return our hostages. This will bring a complete ceasefire that will last forever.
ஒரு ஆள், அவர் யாருன்னா இஸ்ரேலுக்கான தூதர், ஐநா சபையில் இருக்க தூதர். நம்ம ஊரில் பார்த்துருப்பீங்களா, ஃபேஸ்புக் இதுலலாம் யாரையாவது ஒரு ஆளை பிடிக்கலன்னா ஒரு நம்பரை போட்டு இதுதான் அந்த ஆளோட ஃபோன் நம்பரு, எல்லோரும் கூப்பிட்டு திட்டுங்க அப்படின்னு சொல்லி போட்டு விட்டு பரப்புவாங்க பாருங்க. அந்த மாதிரி அந்த ஆள் அங்கே ஐநா சபையில் வந்து ஒரு ஃபோன் நம்பர் எடுத்து காமிச்சிக்கிட்டு, இது பார்த்தீங்களா, இதுதான் அந்த hamas தீவிரவாதிய அந்த இயக்கத்தின் தலைவரோட ஃபோன் நம்பரு, இவருக்கு எல்லாரும் ஃபோன் பண்ணி திட்டுங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறான். எந்த அளவுக்கு, அதாவது தன்னுடைய தோல்வியின் அச்சத்தின் காரணமாக எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இறங்கி போயிட்டே இருக்குது israel அப்படிங்கிறது நாம் தொடர்ந்து பார்க்கக்கூடிய செய்திகள்லேருந்து தெரியுது. இதை தொடர்ந்து அப்டேட்டுகள் வந்த உடனே மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் கிருஷ்ணவேலின் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.